ஹலோ சிஸ்டர், நான் இன்னைக்கு ஒரு கிராண்டான டிசைனு எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் லைனிங் உள்ளே வச்சு மேல் பக்கம் வச்சு தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. கீழெல்லாம் மடித்து தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இந்த சாரியில் ரெண்டு பார்டர் இருந்ததுங்க. ஒன்று வந்து கைக்கு யூஸ் பண்ணிட்டேங்க. இன்னொரு பார்டர் தான் டிசைனுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த பார்டர் அப்படியே மடித்து வச்சு சரிசமமாக மடித்து வச்சு வெட்டிடலாங்க. இது ரெண்டும் சேர்த்து வச்சு ஜாயின் போட்டுடலாங்க. ரெண்டும் சேர்த்து வச்சு ஜாயின் போட்டேங்க. பார்டர் ரெண்டாக கட் பண்ணி ஒன்றா ஜாயின் போட்டு முடிச்சிட்டேங்க. மடித்து வச்சிட்டேங்க. கழுத்தளவு அப்படியே குறிச்சிக்கலாங்க. கழுத்தளவு வெட்டி எடுத்துட்டேங்க. இது அப்படியே ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வச்சு தாங்க வெட்டினேன். இதை அப்படியே வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாங்க. கழுத்தோட நடு சென்டருங்க. ஜாயின் போடுறத நடு சென்டராக வச்சுக்கிறேங்க. நான் ரெண்டு பார்டரை ரெண்டு பக்கமும் ஜாயின் போடுறத நான் நடு சென்டர்லேருந்தே தையல் ஆரம்பிக்கிறேங்க. அப்போ தான் அளவு மாறாமல் வரும். தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. கழுத்து ரவுண்ட் சுற்றியும் எக்ஸஸாக இருக்கிறத வெட்டி எடுத்துடலாம். நீங்கள் எப்போவுமே 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுங்க. அப்போ தான் வந்து ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. கழுத்து வந்து பைப்பிங் வச்சுக்கலாங்க. கழுத்தோட நடு சென்டரில் தாங்க இந்த ஜாயின் பண்ண நடுவில் கோடு வருங்க. ரெண்டு கிளாத்தும் ஜாயின் பண்ணது நடு சென்டராக வருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப் வந்து இந்த பாதியில் வரைஞ்சாலும் சரி, இந்த பாதியில் இந்த கோட்லேருந்து இந்த சைடு வரைஞ்சாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை அப்படி வரைஞ்சிக்கோங்க.
உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ, ரவுண்டாக வேணும்னாலும் திலகம் மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிருக்கோ அதை வரைஞ்சிக்கோங்க. சாக் பீஸில் வரைஞ்சிருக்கேங்க. பாதி அளவு தாங்க வரைஞ்சிருக்கேன் இந்த மடிப்பு வரைக்கும். இது அப்படியே நீங்கள் கழுத்தை மடித்து அப்படியே வரைஞ்சதை அப்படியே வச்சு சரிங்களா, அந்த அச்சு விழுங்க சாக் பீஸில் வரைஞ்சதுனால. இல்லை எனக்கு அந்த மாதிரியே அந்த சைடும் வரையல என் கையில் அப்படின்னா நீங்கள் கையிலேயே கூட வரைஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த அச்சுலேயே வரைஞ்சிக்கலாங்க. இல்லை எந்த சைடும் உங்களால் கையாலேயே வரைய முடிஞ்சால் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டோங்க. நெக்ஸ்ட்டு இது மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாங்க. இந்த சாக் பீஸ் மேலேயே,
இந்த சாக் பீஸ் மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாங்க, வரைஞ்சது மேலேயே.
தையல் போட்டு முடிச்சிட்டோங்க. கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. கொஞ்சம் ஷேப் வெட்டிட்டோங்க. இந்த பிசுறு தெரியாத இருக்க நம்ம லேஸ் வச்சு அடிச்சிடலாங்க. லேஸ் வச்சு அடிச்சிடலாங்க. இந்த இடத்துல லேஸ் அப்படியே மடிச்சுக்காங்க. மடித்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துலையும் மடித்து வச்சுக்கோங்க லேஸை.
இந்த இடத்துல இப்படி மடித்து வளைவாக வச்சுக்கோங்க. அந்த சேஃப்கே லேஸை வளைச்சி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃப் அப்படியே அழகாக கிடைக்கும். இந்த முனையும் இப்படி மடித்து வச்சுக்கோங்க. லேஸ் அப்படியே வளைச்சி அந்த சேஃபுக்கு வளைச்சி கொடுத்தீங்களா மட்டும்தான் உங்களுக்கு அதே சேஃப் கிடைக்குங்க. இந்த இடத்துல மடிச்சுக்கோங்க. இதில் மடிச்சுக்கோங்க. தையல் போட்டு ஒன் சைடு போட்டு முடிச்சிட்டோங்க. இந்த சைடும் அப்படியே தையல் போட்டுக்கலாங்க. இந்த சைடு தையல் போட்டேங்க, இந்த சைடு போட்டுக்கலாங்க. லேஸோட இந்த சைடும் அந்த சைடும் தையல் போட்டு முடிச்சு பைப்பிங் வச்சுக்கலாங்க. 2.5க்கு 2.5 ஒரு பீஸ் வெட்டி எடுத்துக்கோங்க சதுரமாக. நெக்ஸ்ட்டு இந்த மூளை எடுத்துக்கோங்க. இந்த மூலையிலேருந்து எம்மிங் ஊசியில் தானுங்க நான் ரோல் பண்ணுறேன். மடித்து வச்சு அப்படியே ஒரு ரோல் பண்ணிகிட்டே வாங்க. டைட்டாக ரோல் பண்ணுங்க. அப்போ தான் பூ நல்லா அழகாக வரும். இந்த மூளை இந்த மூளை வந்த வெட்டி ஊசி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா பூவும் ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. வச்சு தையல் போடலாங்க ஒன்று ஒன்றா வச்சு.
வரிசையாக வச்சு எல்லா பூவையும் தையல் போடுங்க. எல்லா பூவும் தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பைப்பிங் வச்சுக்கலாங்க. பூவெல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. இந்த இடத்துல நீங்கள் பேட்ச் வச்சுக்கலாங்க. இவங்க பேட்ச் வேணான்னதுனால இந்த பூவே 6 பூ கோர்த்து ஒரு பேட்ச் மாதிரி வச்சுட்டாங்க, ரெடி பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல பைப்பிங் வச்சுக்கலாங்க. எனக்கு சின்ன சைஸ் தாங்க பீஸ் கிடச்சி, அதனால நான் சிங்கிளாக பைப்பிங் வச்சுக்கிறேங்க. இந்த சைடு மடித்து தையல் போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் மடித்து தையல் போட்டாங்க. இப்போ உருட்டிடலாங்க பைப்பிங். பைப்பிங் கொஞ்சம் பெருசாக தான் அங்கே வரும், உள்ள திக்னஸாக இருக்கிறதுனால. உள் பக்கங்க எனக்கு கிராஸ் பீஸ் 1 இன்ச்சு மட்டும்தாங்க கிடச்சிது, அதனால தாங்க சிங்கிளாக வச்சுக்கிட்டேன். டபுளாக மடித்து பைப்பிங் வச்சிங்கனாலும் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குங்க. பைப்பிங் வந்து பெரிய சைஸாக இருக்குங்க. இது தாங்க நார்மலாக அழகாக இருக்குது இந்த பைப்பிங் தான். இந்த பூக்கு பதிலாக நீங்கள் பேட்ச் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க, இன்னும் கிராண்டாக தெரியுங்க. அவங்க இந்த சாரீக்கு வேறு சாரீக்கு பதிலாக இந்த ப்ளவுஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுனால நான் இந்த ப்ளவுஸ் கலரே நான் கொடுத்துருக்கேங்க. இந்த பூவெல்லாம் ப்ளவுஸ் கலரே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சாரீ கலர் கொடுக்கலாங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்னும் கலர் நல்லா எடுத்துக்காட்டும்.
ப்ளவுஸ் முழுசாக தையல் போட்டு பீட்ஸ் வச்சு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.